அருமையாக இருக்குது. எலும்பு குழம்பு சூப்பராக இருக்குது.
இன்றைக்கி Sunday special அருமையான மட்டன் குழம்பு தான் வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு. வாங்க நம்ம வீட்டில் எப்படி வச்சோன்னு பார்க்கலாம். மட்டன் வந்து அரை கிலோ வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் வேக வச்சுக்கலாம். இப்போ இது மாதிரி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டு வேக வச்சுக்குவோம். 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா ஒரு ரோட்டா தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கறி முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இப்போ அதை வேக வச்சிடலாம். ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கிறேன்னா இது நல்லா இளம் ஆட்டுக்கறி தான். அது கொஞ்சம் முத்தின கறியாக இருந்தால் ஒரு 5 விசில் 6 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வேகட்டும். இப்போ 4 விசில் விட்டு கறியை வேக வச்சு இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் எலும்பும் கறியுமா எடுத்துக்கிட்டேன். இது குழம்புக்கு கொஞ்சோண்டு பெரட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ தாளித்து விட்டுக்கலாம் குழம்பு. அதுக்கு கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு ஸ்டாரு, ஒரு 4 கிராம்பு. இது மாதிரி நல்லா பொரிஞ்ச பிறகு இவ்வளவு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சிட்டு பல்லாரி தான் போட்டிருக்கேன். அதை நல்லா வதக்கிக்குவோம். வீட்டில் பசங்களும் இல்லை, சரி அதனால தான் கொஞ்சோண்டு குழம்புக்கு எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு பெரட்டலுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவு வதங்கினோன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம 2 ஸ்பூன் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டு 2 கொத்து கருவேப்பிலை உருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் தான் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா ஒரு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது மாதிரி பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அந்த மட்டனையும் இதோட நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா மசாலாவோட கலந்துட்டு மட்டனை ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல அந்த தண்ணி, அந்த தண்ணியை எடுத்து அதில் கலந்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான். அவ்வளோ வாசமாக அவ்வளோ நல்லாயிருக்கும். குழம்பும் நல்லா திக்கு கொடுக்கும். நம்ம அதில் வந்து கறி குழம்புக்கு என்னெல்லாம் சேர்ப்போமோ எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம் அந்த மசாலாவில். அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க தேவையில்ல. மிளகு, ஜீரகம் எல்லாமே இதிலேயே சேர்த்து அரைச்சிருக்கோம். பட்டை கிராம்பு, அதனால தான் கொஞ்சமாகவே நம்ம பட்டை கிராம்பெல்லாம் போட்டு தாளிச்சுக்கிட்டோம். பட்டை கிராம்பு, கசகசா, முந்திரி, பாதாம் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் குழம்பும் நல்லா திக்கு கொடுக்கும், ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துட்டு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். குக்கரையும் கொஞ்சம் அலசி ஊற்றியாச்சு. குழம்பு ஒரு கொதி வந்துருச்சு. ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
இது மாதிரி மட்டன் குழம்புல ஒரு உருளைக்கிழங்கு போட்டு வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கும் நல்லாயிருக்கும், குழம்புமே நல்லாயிருக்கும். சில பேர் மட்டன் மட்டுமே போட்டு வைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை உருளைக்கிழங்கு போட்டு வச்சு பாருங்கள், குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதான். அந்த கிழங்கும் வெந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இந்த மசாலாவில் கொஞ்சம் காஷ்மீரி மிளகாயெல்லாம் நம்ம சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால குழம்பும் நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் வெந்து குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு, எவ்வளோ திக்காகவும் இருக்குது பார்த்தீங்களா. குழம்பு இந்த மசாலா போடையில் நல்லா திக்கு கொடுக்கும். தண்ணியாக இருந்தாலும் குழம்பு நல்லாவே திக்கு கொடுக்கும். ஒரு அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். கடைசியாக போட்டு ஒரு கொதி வந்தோடனே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையை தூவி ஆஃப் பண்ணிக்கிட்டோம்னா அருமையான நம்ம வீட்டு மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கொஞ்சோண்டு மட்டன் எடுத்து வச்சுருந்தேன்னா அதையும் போட்டு ஒரு கிரேவி செஞ்சாச்சு. அந்த கறி மசாலா தூளையே போட்டு மட்டன் கிரேவியும் செஞ்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதுக்குமே கொஞ்சோண்டு தேங்காய் வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஒரு கலரு கலரி விட்டு கடைசியாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி, இந்த குழம்பு கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சாப்பிட்றலாம். நம்ம வீட்டு மட்டன் குழம்பு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே கொஞ்சம் மட்டன் ரசமும் வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்களுக்கு மட்டன் ரசமும் ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி Sunday special அருமையான சமையல் தான் நம்ம வீட்டில். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நல்லா இருக்காமா குழம்பு?
அருமையாக இருக்குது. எலும்பு குழம்பு சூப்பராக இருக்குது.
ஆமாம், குழம்பும் அப்புறம் ரசமும் மட்டன் ரசமும் இருக்கும், ஊற்றி சாப்பிடுங்க. இந்தாங்க கிரேவி, மட்டன் கிரேவி சூப்பராக இருக்குது, சாப்பிடுங்க. கொஞ்சம் எடுத்து வச்சு. அப்பா சாப்பிடலை, அவங்க அக்கா வீட்டுக்கு போனவோ அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டோலாம்.
ஆமாம்.
அங்கே என்னப்பா குழம்பு?
கோழிக்கறி குழம்பு, கறி பட்டல்.
கோழிக்கறி குழம்பா?
கோழிக்கறி குழம்பு, கறி பட்டல், கோழி வறுவல்.
ம். ஆ ஆ ஆ அங்கே போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டோவோ, அதான் உட்காந்துருக்கவோ சாப்பிடலை.
அதெல்லாம் சாப்பிட்டு
ரசம் வேணால் மட்டன் ரசம் தான் உங்களுக்கு பிடிக்கும்ல, வேணா ஊற்றி சாப்பிடுங்க.
ரசம் என்ன ஊற்றி சாப்பிடுங்க, இல்லைன்னா ஒரு டம்ளரில் ஊற்றி கொடுங்க. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மட்டன் குழம்பும் மட்டன் ரசமும் மட்டன் கறி பிரட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
பிள்ளைங்க வீட்டில் இருந்தால் நம்ம வந்து குழம்பு வைக்கவே மாட்டோம். எப்பயுமே மட்டன் குழம்பு நம்ம வீட்டில் வைக்கவே மாட்டோம். ஏன்னா பசங்களுக்கு பிடிக்காது.
ஆ, எல்லாம் பிரியாணி தான்.
பிரியாணி தான் பிடிக்கும்.
ஆமாம்,
அம்மா சொல்லிச்சாங்க, மணி இல்லை, அன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறாங்களோ அங்கே சாப்பிட்டேன்னு சொல்லிச்சு. அதனால தான் நான் அங்கே சாப்பிட்டேன்.
ஆமாம், பசங்க வந்து பசங்களுக்கு மட்டன் குழம்பு பிடிக்காது, மட்டன் பிரியாணி தான் பிடிக்கும்.
பிரியாணி தான்.
அதனால் வந்து நாங்கள் குழம்பு வைக்கவே மாட்டோம். சரி இன்றைக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அரை கிலோ எடுத்து கொஞ்சம் குழம்பும் கொஞ்சம் பெரட்டலும் வச்சுட்டு கொஞ்சம் ரசமும் வச்சாச்சு. எனக்கு அம்மா அப்பா எல்லாருக்குமே வந்து குழம்பும் ரசம் தான் பிடிக்கும்.
ரசம் இருந்தால் போதுமே.
ஆமாம், மட்டன் ரசம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ரசம்.
ஆமாம், மட்டன் ரசம்லாம் ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம்.
ஆமாம், அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எங்கள் புள்ள இல்லாமல் சாப்பிட்றதுக்கு மனசு கஷ்டமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.